அழைத்தது உண்மை. ஏன் இவ்வாறு அந்த இளைஞர்களோடு நடந்து கொண்டார்? இன்னும் ஓரிரு தினங்களிலே அந்த இராணுவ முகாம் அகற்றப்பட இருக்கின்றது. அகற்றப்பட இருக்கின்ற இராணுவ முகாமுக்குள் இளைஞர்களை தகரங்களை கழட்டுவதற்காக அல்லது உதவி செய்வதற்காக அழைத்திருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கின்ற போது ஏன் இந்த குறித்த 5 இளைஞர்களும் முத்தையன்கட்டு பகுதியிலே இலக்கு வைக்கப்பட்டார்கள் என்பதுதான் இங்கிருக்கக்கூடிய சந்தேகம். அப்படியாயின் அந்த இராணுவ முகாமுக்குள் பெரும் ஒரு ரகசியம் ஒன்று இருப்பது இதன் மூலம் புலப்படுகிறது. காரணம் என்னவாக இருக்கின்றது என்றால், இளைஞர்கள் தாக்கப்பட்ட பின்னணியை தீவிரமாக விசாரணை செய்ய வேண்டும். இப்போது போலீசார் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தி இருக்கின்றார்கள். நீதிமன்றமானது கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் நீதிமன்றம் இப்போது தடுப்பு காவல் உத்தரவை விடுத்திருக்கின்றது. 7ஆம் தேதி குறித்த இளைஞனை அடித்து கொலை செய்துவிட்டு பின்னர் அந்த இளைஞனை அவர்கள் குறித்த குளத்தின் கரைப்பகுதியிலே எடுத்து சென்று போட்டிருக்கின்றார்கள் என்கின்ற தகவல் இருக்கின்றது. உடற்கூட்டு பரிசோதனை அல்லது சில போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுகளை எல்லாம் விட்டாலும் கூட அந்த இளைஞனின் சடலம் என்பது பல சந்தேகங்களை ஏற்படுத்துகிறது. குறித்த பகுதி நடமாடக்கூடிய பகுதி. அவ்வாறு ஒருவர் நீரில் மூழ்கி இருப்பாராக இருந்தால் அவருடைய உடலங்களிலே பல மாற்றங்கள் இருக்கும். ஆனால் அந்த மீட்கப்பட்ட சடலத்தில் ஆங்காங்கே உடலிலே கீறல்களும் காயங்களும் இருப்பதாக இப்போது கூறப்படுகிறது. அவை தொடர்பான மேலதிக விசாரணையும் மேலதிக தகவல்களுக்குமாக கொழும்புக்கு அனுப்பப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேஜர் உட்பட 6 கைது செய்யப்படுகிறார்கள். ஆனால் அதன் பின்னர் ஒரு சிலரை தவிர்த்துத்தான் போலீசார் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்துகின்றார்கள். தொலைபேசி அழைப்பை எடுத்தவர்கள் மட்டும்தான் போலீசார் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்துவதற்கு முற்படுகின்றார்கள். ஒரு மேஜர் தொடர்புபட்டிருக்கின்றார். மேஜர் உட்பட 6 இந்த சம்பவத்தோடு தொடர்புபட்டிருப்பதாகத்தான் ஆரம்ப கட்ட மக்களினுடைய குற்றச்சாட்டு இருக்கின்றது.